என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக இனிய எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வரப்போகும் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஆவலான எதிர்பார்ப்புகள் ஜோதிட ரீதியில், எண்கணித ரீதியில், வாஸ்து ரீதியில் இப்படி ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் 12 ராசிகளுக்கும் சிறப்பான பலன்கள், பரிகாரங்கள். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய ஆசைகள் கைகூடுமா? இறையருள் எப்படி இருக்கின்றன? நாம் எந்த வகையில் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? எதை நாம் பெற முயல முடியும்? நம் முயற்சிகள் வெற்றியாக மாறுமா? உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறையருளால் நன்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை நேயர்களுக்கும் நான் சொல்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இப்போது நம்முடைய ஆண்டு பலன் போவதற்கு முன்னால் இறை வணக்கத்தோடு செல்வோம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உருவாய் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் கடம்பும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாந்தர அன்பர் என்பவருக்கே கடந்த அபிராமி கடைக்கண்களே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன், நிலவிலாவிய நீர்மெலி வேணியன், அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் பழியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பானே. ஆயக்களில் 64னையும் ஏய உணர்க்கும் என் அம்மை, தூய உருப்பலிங்கும் போல்வா என் உள்ளத்திலே உள்ளே இருப்பாள், இங்கு வராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கனியும் கமலம்பு தாமரை பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் மும்முதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. காடு வெட்டி போடக்கூடிய நிலத்திலிருந்து வீடு கேட்கொண்டிருக்க அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா இலக்குமியே, என்றைக்கும் நீங்காதிரு, என்றைக்கும் நீங்காதிரு. அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, எல்லாம் உள்ள இறைவனே போற்றி, பஞ்சபூதங்களை போற்றி, நவ கிரகங்களை போற்றி, எல்லா இறைவனை வணங்கி உங்களுடைய எல்லா நல்ல ஆசைகள் எல்லாம் என்னுடைய ஆண்டு பலன் மூலமாக நன்கு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு என் இனிய வாழ்த்துக்களோடு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியோடு வணக்கங்களை வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு 2021 புத்தாண்டு பலன்களுக்கு இப்போது செல்வோம். கடகராசி அன்பர்களே, ஆண் பெண் இருபாலருக்கும் 2020ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பலன்கள் பரிகாரங்களோடு இப்போது நாம் பார்ப்போம். முதலில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆண்டவன் ஆலயங்களை கவனிப்போம்.
திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரி வழங்குவதும், ஸ்ரீரங்கம் ரெங்கநாதரை வழிபாடு செய்வதும், பட்டீஸ்வரம் துர்காதேவியும் அங்குள்ள பைரவரையும் வணங்குவது யாவும் உங்களுக்கு நன்மையே. இரவு பகல் பாராத வளம் தரக்கூடிய சின்னங்கள் திசைகள் லிங்கம் மான் அதிர்ஷ்ட சின்னங்களாக செயல்படும். வளம் தரும் வாஸ்து திசைகள் மேற்கு வடமேற்கு. இந்த திசையினுடைய முயற்சி, பயணம், தகவல், வீடு, வியாபார ஸ்தலங்கள் உங்களுக்கு ஆதாயமே. உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் பர்பிள், பழுப்பு நிறம், பிங்க். இந்த வர்ணங்கள் இந்த ஆண்டில் வளம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். ஏற்றம் தரும் எண்கள், எழுத்துக்கள் C, U, V, S, W இந்த ஆங்கில எழுத்துக்களும் 9, 12, 30, 33, 45 கொண்ட எண்களும் இந்த ஆங்கில எழுத்துக்கள் எண்கள் இணைந்து வரக்கூடிய உங்கள் உடைமைகள், பெயர், நிறுவனம், மொபைல் நம்பர், வண்டி வாகனங்கள், சீக்கிரட் எண்கள் அமைந்தால் அதிர்ஷ்டமே. ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரமும் பாராயணங்கள், அபிராமி அந்தாதிகளை படிப்பது, மாரியம்மன் வழிபாடுகள், துர்கா ஸ்லோகங்கள், மகாவிஷ்ணுடைய ஸ்லோகங்கள் இவற்றையெல்லாம் வழிபடுவதும், சிவனுடைய ஸ்லோகங்களை வழிபடுவதும், தேவார பதிகங்களை பாடுவதும், குறிப்பாக சிவபுராணம் சொல்வதும் உகந்த ஒன்றே. மற்றும் உங்களுக்கு பரிகாரங்கள் என்றால் இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து பார்ப்பது, பழங்கள் தானங்களை கொடுப்பது மிகவும் நல்லதே. இவ்வாண்டினுடைய கிரகங்களும் ஜாதக யோகமும். வருஷ கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள் குரு பகவான், சனீஸ்வரர் பலம். மாத கோட்டில் உங்கள் ராசிக்கு ராஜயோக கிரகமான செவ்வாயான சுக்கிரன் இவர் பலமே. ஆக இன்ப துன்பம் கலந்தே இருக்கும். உங்கள் போராட்டம் வீண் போகாது. குறிப்பாக நீங்கள் வந்து அஷ்டமச்சனிலிருந்து விடுதலை ஆகிறீங்க, அது ஒரு பெரிய விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உரிய நேரத்தில் உங்கள் முயற்சி சமயோஜிதம் சில காரியம் முடிய கை கொடுக்கும். அத்துடன் ஜனன ஜாதகத்தில் குரு, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இவருடைய தசாபுத்திகள் இந்த ஆண்டில் நடைமுறையில் இருந்தால் பெரிய கெடுதல்கள் வராமல் தன்னை தற்காத்து கொண்டு எதையும் சக்சஸாக மாற்றிக்கொள்ள முடியும். குடும்பம் ஆரோக்கியம், தன் சரீர ரீதியில் உதடு, காது, மூக்கு, மார்பு, லங்ஸ் இதன் ரீதியில் பிணிப்பிடைகள் பிரச்சனைகளை தரலாம். அலோபதி, சித்தா எந்த ஒரு சிகிச்சை மருத்துவம் சற்று பயனுடையதாக அமையும். பிள்ளைகள் மூலமாக பெருமைகளும் லாபங்களும் ஏற்படும். கூடிய மட்டும் வயதானவர்கள் தன் பெற்றோர்களை அல்லது தனக்கு மூத்தவர்கள் இவர்களை தன் வச பொறுப்பை ஒப்படைத்து விடுவது நல்லதே. நியாயமான செலவுகளும் பரிந்துரைகளும் செய்வீர்கள். எந்த வகையிலும் உங்களுடைய உயர்ந்த மனிதருடைய ஆதரவு உங்கள் குடும்பத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, குடும்பத்தில் இருப்பவருடைய சுபகாரியங்கள் சற்று தாமதமானாலும் கூட முடிவில் அவை நன்மையாக அமையலாம். தாம்பத்திய வாழ்க்கை அற்ப சுகமாக இருக்கும். ஆண் வாரிசுகள் அமைய சில வாய்ப்புகள் உண்டு. சுவிகார புத்திரர்கள் கூட சிலருக்கு ஏற்படலாம். படிப்பு நிலைகளில் சில பாதிப்பு இருந்த போதிலும் கூட உயர் படிப்புக்குண்டான ஸ்தானம், அதன் கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு இந்த ஆண்டில் சாதகமாக இருக்கின்ற காரணத்தால் அவைகள் எந்த வகையிலும் நீங்கள் தொடர்ந்து அதை படித்து விடுவீர்கள். பலவீனமான பாடங்களுக்கு கூட சற்று பரிகாரங்கள் தேடிக்கொள்வீர்கள். குறிப்பாக ஆர்ட் கல்வித்துறைகள், film technology, fashion technology, leather technology, catering மற்றும் கம்யூனிகேஷன் இந்த வகை படிப்புகள் மிக உகந்ததாக இருக்கும். சங்கீதம், நடனம், கதை, புத்தகம், விளையாட்டு இவற்றில் கூட நீங்கள் யார் என்பதை வெளிக்காட்டிக் கொள்வீர்கள். தொழில், ஜீவனத்தில் தொழில். ஆண்டின் பிறப்பின் போதே ஜீவன வீட்டில் கிரகம் இல்லை. இதன் அதிபதி கேந்திர பலம் பெற்று தன் வீட்டை பலமே. இதனால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதனை எப்படி ஆராய்ந்து ஜீவனம்ங்கிற வண்டியை நல்ல விதமாக கடந்து செல்வீர்கள். குறிப்பாக பூமி சம்பந்தப்பட்டவை, அரசு உத்தியோகம், IPS, IFS, garden, காட்டு இலாக்கா, சமையல், மின்னணு, மிலிட்ரி, தீயணைப்பு, விஷ மருந்துகள், கட்டி உபகரணங்கள், மெடிசன், கெமிக்கல், கல்குவாரி, theme park, finance, leasing, hire purchase, lamination, சரீரத்தை சீர்படுத்தும் தொழில், இன்ஜினியரிங் தொடர்புடைய மயக்கும் வஸ்துக்கள், நீச்சத் தொழில்கள், பட்டை தீட்டும் தொழில், மெருகேற்றுதல், பயண தொடர்பு, ஷிப்பிங், ஏற்றுமதி இறக்குமதி, ட்ரிங்க் ஐட்டங்கள், தரகு, வுட் ஒர்க்ஸ், டூல்ஸ், போசாக்கான உணவு, இந்த வகை ஜீவனங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். உத்தியோகம், பணியாளர்கள், உங்கள் உயர் அதிகாரி முதலாளிகளை உங்கள் தேவைகளை ஓரளவு பூர்த்தி செய்யக்கூடும். சிலருக்கு ப்ரமோஷன் அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். எந்த வகையிலாவது உங்களுக்கு வேண்டியதை உங்கள் நிறுவனத்தின் மூலம் எப்படியும் அடைவீர்கள். முக்கிய நபருடைய சந்திப்பு, தொழில்நுட்பம் அடிஷனலாக அறிய வாய்ப்புகளும் வருவாய்களும் வர சந்தர்ப்பம் இருக்கின்றன. வியாபாரம், சுயதொழில், தன்னுடைய வியாபாரத்தை தான் அதிக ஒரு கவனம் கொண்டு எதையும் செய்துக்க வேண்டும். பணியாட்கள், எந்திரம், முக்கிய கோட்டாக்கள், ஊர்திகள் இவற்றையெல்லாம் சரியாக செப்பனிட்டுக்க வேண்டும். இணைந்த முயற்சியை தவிர்க்க வேண்டும். ஆதாயம் சிறிதோ பெரிதோ தான் எடுத்து செய்வது நல்லது என நீங்கள் அதை உணர்ந்து சரியாக செய்ய வேண்டும். புரட்சிகரமான திட்டங்களும் புதுமைகளையும் தங்களது துறையில் செய்துக்க வேண்டும். மக்கள் மத்தியில் ஒரு மாசு ஏற்படக்கூடிய அளவில் நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. அரசியல், கலைத்துறை, கொடுக்கக்கூடிய பதவியை சரியாக காப்பாற்றிக்க வேண்டும். அதற்கு ஆபத்து வராமல் இருந்தாலே இந்த ஆண்டு உங்களுக்கு அனுகூலம்தான். புதிய படம் எடுப்பதோ அல்லது புரட்சியாக எதையும் செய்வதோ, தனது பலவீனத்தை தேவையில்லாமல் வெளிப்படுத்திக் கொள்வதோ, சக தோழர்களை எதிர்ப்பதோ கூடாது. இங்கிதம் இந்த ஆண்டில் எதையும் நீங்கள் செய்தால் ஓரளவு சமாளித்து உரிய சில வழிமுறைகள் மூலமாக எதை நீங்கள் பெற வாய்ப்புகள் இருக்கின்றன. பயிர்த்தொழில் நஞ்சையை காட்டிலும் புஞ்சை பயிர்களை அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குறிப்பாக பல வகைகள், நறுமணப் பொருட்கள், சீசனுக்கு தகுந்த தொழில்கள் இவற்றிலெல்லாம் உங்களுக்கு ஓரளவு காசு பணம் பார்க்கலாம். கால்நடைகள் பராமரிப்பிலும் கருப்பு மஞ்சள் நிற தானியங்களும் உங்களுக்கு பாதிப்பு வரலாம். இன்சூர் பாதுகாப்போடு எதையும் செய்வது நல்லது. இந்த ஆண்டினுடைய சாதக பாதகம் மாதங்களும் பலன்களும். நன்மையான மாதங்கள் ஜனவரி, March, April, May, September, October, November, December. இந்த மாதங்கள்லாம் கூடிய மட்டும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றன. சிறிய அளவிலே உங்களுடைய காரியங்கள் ஈடேறும். சில எதிர்பார்ப்புகள் முடிவில் சாதகமாகும். மகான்களின் தரிசனம், நெருங்கிய நண்பர்கள், ஊழியர்கள் இவர்களால் ஓரளவு உங்களுக்கு உதவிகள் உண்டு. எந்த வகையிலும் சில கடன் திட்டம் அல்லது தனக்கு வர வேண்டிய பணம் மூலம் பயனுண்டு. தியானம், தர்மம், குலதெய்வ பூஜை, ஓமங்கள், நல்லோர் தொடர்பு இவற்றால் நன்மையே. எதிரி வழக்கு, மேன் பவர் விஷயத்தில் கூட முடிவு உங்களுக்கு சாதகமே. பாதகமான மாதங்கள் பிப்ரவரி, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்.
இதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதுவானாலும் நீங்கள் ஏற்று செய்வதுதான் இந்த ஆண்டில் நல்லது. எந்த வகையிலாவது பொருளை விரயமோ அல்லது ஜீவனமோ அல்லது அதில் விடுதலோ அல்லது மாற்றமோ அதனால் ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்போ பாதகமோ கண்டிப்பாக இருக்கும். கெமிக்கல், சுரங்கம், விஷ சந்துக்கள், சில வீக்னஸான உன்னுடைய தன்னுடைய பொறுப்புகளை பிறருக்கு எடுத்துச் சொல்வது, ரகசியங்களை காப்பாற்றாமல் வெளியிடுவது, தன் உடைமைகளை பாதுகாப்பாமல் மறந்து எங்காவது கவனக்குறைவாக இருப்பது, இதெல்லாம் ஏற்படலாம், பாதிப்பு வரலாம், கவனம் தேவை. இந்த பாதிப்பான மாதங்களில் ராசிக்கு முன்னே உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள அதிர்ஷ்ட தெய்வங்களை பரிகாரங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்லது. சிம்ம ராசி அன்பர்களே, ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த ஆண்டு 2026 எப்படி இருக்கும் என்பதை பலன்கள் பரிகாரங்களோடு இப்போது நாம் பார்ப்போம். சிம்மம், முதல்ல ஆண்டில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆண்டவனும் ஆலய வழிபாடுகளும். திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய மற்றும் மகாலிங்கேஸ்வரரையும் அங்குள்ள மூகாம்பிகையை வழிபடுவதும் மற்றும் பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய கல் அழகரையும் முருகப்பெருமானை வணங்குவதும், சூரியனார் கோவில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வழிபடுவதோடு இதன் வழிபாடுகள் யாவும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்றமுடையது. உங்களுக்கு வளம் தரும் சின்னங்கள் சிங்கம், வேல், இந்த சின்னங்களை பயன்படுத்துவது சிறப்பு. வளம் தரும் வாஸ்து திசைகள் தெற்கு, வடமேற்கு. இந்த திசையினுடைய பயணங்கள், முயற்சிகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள் யாவும் உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் வாடாமல்லி, சிவப்பு, சில்வர் கிரே. இந்த வர்ணங்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு வளம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். ஏற்றம் தரும் எண்கள், எழுத்துக்கள் A, B, Y, N, H இந்த எழுத்துக்களும் 10, 41, 38, 46, 74 இந்த எண்களும் இணைந்து வரக்கூடிய உங்களுடைய உடைமைகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள், வண்டி, வாகனம், சீக்ரெட் நம்பர்கள் யாவும் உங்களுக்கு ஆண்டில் அதிர்ஷ்டமே. ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரங்கள், பாராயணங்கள். ஆதித்ய ஹிருதயம் படிப்பது, சிவன் முருகனுக்குண்டான சக்தி கவசம் போற்றி வழிபாடுகளை செய்வது, பெருமாளுக்குண்டான ஸ்லோகங்களை பாராயணம் செய்வது யாவும் உங்களுக்கு ஏற்றமுடைய ஒன்றே. மற்றும் நெருப்பு, காரமான பொருட்கள் இவற்றை தானம் செய்வது இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லதே. வருஷ கிரகங்களை நாம் பார்க்கின்ற பொழுது வருஷ கிரகங்கள் யாவும் பலம். மாத கோட்களில் சூரியன், செவ்வாய், இந்த சந்திரன், இந்த கிரகங்கள் மட்டுமே பலம். யாரேனும் ஒருவர் இருவரோ பலம் பெற்றால் தசாபுத்தி நடுவில் இருக்க வேண்டும். அதாவது வருஷ கிரகங்களை உங்களுக்கு பார்க்கிற போது எந்த கிரகங்களும் நன்மையாக இல்லை. மாத கிரகங்களில் சூரியன், செவ்வாய், சந்திரன். இதில் சூரியன், செவ்வாய் உங்கள் ராசிக்கு யோக கிரகங்கள். அவர்கள் இருவரும் பலமாக ஆண்டின் பிறப்பின் போது இருப்பதும் சந்திரன் பலமாக இருப்பதும் இந்த மூன்று கிரகங்களால் உங்களுக்கு வரக்கூடிய எந்த இடையூறுகளையும் நீக்கி விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக இவர்களுடைய தசாபுத்தி நடைமுறையில் இந்த ஆண்டில் இருந்தால் எந்த கெடுபலன்களையும் நீங்கி நீங்கள் நினைத்த சில விஷயங்களை கை கொள்ள முடியும். குடும்பம், ஆரோக்கியம். குடும்பாதிபதி ஆண்டின் பிறப்பின்பதே தோஷமான இடத்தில் இருக்கிறார். இதனால் தன் பெற்றோர்களிடம் வாரிசுகளிடம் நீங்கள் வாக்குவாதம் செய்யாமல், அம்பு சண்டைகளுக்கு போகாமல் எதை நீங்கள் சமயோஜிதமாக செய்து கொள்வது நல்லது. கோபமும் கோபத்தை தவிர்த்து நல்ல குணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மற்றும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசியதை முடிவெடுப்பது நல்லதே.
தன்னுடைய உறவுகள், உடன்பிறப்புகள் இவர்களை பகைத்துக்காதீர்கள். பிள்ளைகள் சுபகாரியம் யாவும் தாமதமாக முடியும். எந்த வகையிலும் வயதானவர்களுக்கு சில கர்ம பாக்கியம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். குலதெய்வ பூஜைகள், ஓமம், தர்மம், இறை வழிபாடு, பிதுராசிகளை இவற்றை பெற்றுக்கொள்வது உங்கள் குடும்பத்துக்கு ஒரு மைல்கல்லாகும். ஆரோக்கியத்திற்கு அதிக கவனம் தேவை. குறிப்பாக கை, இருதயம், வயிறு, உஷ்ணம், நோய் நொடிகளுக்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றன. இதில் நீங்கள் அலாட்டாக இருப்பதும் தக்க மருத்துவ ஆலோசனைகள், மருந்துகளை எடுத்துக்கொள்வதும் நல்லதே. படிப்பு, ஞானஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம் பலமே. படிப்பில் திணறடி வராமல் எப்படியும் உங்கள் விருப்பப்படி படித்து மதிப்பெண் பெற்று தகுதி உடையவராக வந்து விடுவீர்கள். குறிப்பாக மருத்துவம், engineering, interior decorative, mechanism, catering இதன் தொடர்புடைய படிப்பு எதுவாக இருந்தாலும் பழுது போகாது. விளையாட்டு, வினோதம், சங்கீதம், ஆன்மீகம் இவற்றில் ஏதேனும் ஒன்றில் உங்கள் முத்திரை பதித்துக் கொள்வீர்கள். நட்புக்கு இலக்கணமான நண்பர்கள் அமைவார்கள். ஆசிரியர் பெற்றோர்களால் அனுசரணைகள் உண்டு. தொழில் என்ற ஜீவனம், இந்த ஜீவனத்தை நான் பார்க்கிற போது உங்கள் தொழில் ஒரு நல்ல மாற்றம் இந்த ஆண்டில் இருக்கிறது. இதில் நலிந்து போய் இருப்பவர்களுக்கு ஒரு விமோச்சனம் உண்டு. இந்த நேரத்தில் உங்கள் ஜாதகமும் பலமாக இருக்க வேண்டும். குரு மாற்றத்திற்கு பிறகு, அதாவது ஜூனுக்கு பிறகு தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. உங்கள் ஜீவனத்துறை எதுவாக இருந்தாலும் சற்று முன்னேற்றமே. இருப்பினும் குறிப்பாக அரசியல், ஆன்மீகம், பத்திரிகை, மீடியா, பப்ளிசிட்டி, பலபொருள் அங்காடி, ஆபரணங்கள், காஸ்மெட்டிக்ஸ், டெக்ஸ்டைல்ஸ், வாகனம், எந்திரம், டிங்கர் ஒர்க்ஸ், எலக்ட்ரானிக், உலைக்கூடம், நெருப்பினால் உருவாகக்கூடிய பொருட்கள், ஹெர்பல், பார்மசி, அணு ஆராய்ச்சிகள், அரசு தொடர்புகள், IAS, மந்திரி, தூதுவர்கள், உணவு, கால்நடை வஸ்துக்கள், அதற்குண்டான உபகரணங்கள், காகிதம், கட்டில், மெத்தை, சங்கீத கருவிகள், அழகு நிலையம், பயணம், இந்த அமைப்பு, விமான தொடர்புடையவைகள், பட்டை தீட்டும் தொழில், பெண்களுக்கு உண்டான கவர்ச்சி பொருட்கள், இந்த ஜீவனத்தில் இருப்பவர்கள் இந்த ஆண்டு ஏற்றமே. உத்தியோகம், பணியாளர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் எதிர்பார்ப்புகள் கூடிய மட்டும் ஏமாற்றமாகாது. வேலைப்பளு அதிகம் இருக்கும், ஊதியம் குறைவுதான் என்றாலும் நல்ல அனுபவம் உங்களுக்கு பின்னாடி. அதனால் அயல்நாள எந்த வாய்ப்புகளோ உங்களுக்கு வேலை அமைந்தாலும் அதை ஏற்று செய்வதே நன்மையாக இருக்கும். வியாபாரம், சுயதொழில், உற்பத்தி அதிகமாக பெருக்கிக் கொள்வீர்கள். உங்களை யார் என்று வெளிக்காட்டிக் கொள்வீர்கள். சிலர் கூட்டு முயற்சி இருந்து விடுபட்டு தனியாக வியாபாரம், தொழில் முயற்சிகளை மேற்கொள்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. பிறருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். சில குறைந்த முதலீடான கடன்களும் கிடைக்கும். நவீன கருவிகள் இவற்றையெல்லாம் கொண்டு நீங்கள் எதையாவது நீங்கள் தொழிலில் ஒரு சிறப்பு செய்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. சில ஒப்பந்தம், அரசினுடைய ஆதரவு, முதலீடுகள், கடன் இவைகளெல்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டுமல்ல, சப்சிடி, சில லோன் இவற்றின் மூலமாக உங்களுடைய தொழிலை எந்த வகையிலும் பரிணமித்துக் கொள்ள ஒரு தக்க சமயங்களாக இருந்திடக்கூடும். அரசியல், கலைத்துறை, லஞ்ச லாவண்யம், பினாமிகளால் இருந்த பிரச்சனைகளும் நிவாரணங்களும் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு சூரியனை கண்ட பனி போல் விலக அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இதை நீங்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ சரியான ஆட்களை கொண்டு சீர்படுத்திக் கொள்வீர்கள். தன்னுடைய இயக்கமோ தயாரிப்போ படைப்போ இவற்றை உங்களுடைய முகவரி மக்கள் மத்தியில் ஒரு முன் உதாரணமாக இருந்திடலாம்.
பயிர் தொழில், மஞ்சள் நிற பொருட்கள், சிவப்பு நிற வஸ்துக்கள், எஸ்டேட் மூலம் வரக்கூடிய வாசனை பொருட்கள், திரவியங்கள் இவெல்லாம் உங்களுக்கு நல்ல பணிதம் தரும். அது மட்டும் இல்லை, கால்நடைகளால் பறவைகளாலும் நன்மையே. இவ்வாண்டினுடைய சாதக பாதக பலன்கள், பரிகாரங்கள். நன்மையான மாதங்கள் February, March, May, July, August, December. இந்த மாதங்களிலெல்லாம் நன்மைகளே. மகான்களுடைய ஆசைகள் கிடைக்கும். உங்கள் வித்தை நல்லா அரங்கேற்றம் செய்வீர்கள். உங்கள் ஆசைகள், அணுகுமுறை இவற்றில் அதிக முக்கியம் நபர்களுடைய தொடர்புகளும் கிடைக்கும். பேட்டி காண்பது, பிரஸ்தாபப்படுத்துவது, வெளிதேசம் செல்வது இதில் ஒன்று உங்களுக்கு அமையக்கூடும். எதிரி வழக்கு, கடன் விவகாரங்களை சமயோஜிதமாக செய்து சரியான அணுகுமுறையால் சில நன்மைகளை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வீர்கள். பாதகமான மாதங்கள் இந்த ஆண்டிலே ஜனவரி, April, June, September, October, November. இந்த மாதங்களெல்லாம் நீங்கள் சற்று கவனமுடனும் சரீரத்திலும் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. மனைவி, இளையதாரம், வயது முதிர்ந்தவர்கள், மூத்த சகோதரர்கள் இவர்களது உண்மையாக சொல்லி எதையும் செய்வது நன்மையே, இல்லையேல் பாதிப்பு தான். விஷசந்துக்கள், சுரங்கம், காவல் இதில் இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு அவசியம் தேவை. உங்களுடைய முக்கிய ஆவணங்களை சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டால் அபராதமோ அல்லது ஏதேனும் ஒரு வகையில் அரசு மூலமாக தண்டிக்கப்படுவீர்கள். கூட்டு நிலை, ஆதாரம் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல், விழிப்பு இல்லை என்றால் விரிசல்களே வரும். முக்கியமான உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த பாதகமான மாதங்களில் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள அனுகூல தெய்வங்களை உரிய பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லதே. கன்னி ராசி அன்பர்களே, 2025 ஆண்டு ஆண் பெண் இருபாலருக்கும் எப்படி இருக்கும் என்பது, பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்பதை இப்போது பார்ப்போம். இப்போது ஆண்டினுடைய அதிர்ஷ்டம் தரும் இறைவனும் வழிபாடுகளும், அதாவது மும்மூர்த்திகளும் தன் மனைவியோடு இருக்கக்கூடிய ஸ்தலமாகிய திருச்சி உத்தமர் கோயில் தரிசனங்கள், அதற்கப்புறம் திருச்சி வயலூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்வதும், பட்டீஸ்வரம் துர்காதேவியை வழிபாடுகள் செய்வதும் யாவும் உங்களுக்கு நன்மையான ஒன்றே. கன்னியாகுமரி அம்மனையும் நீங்கள் தரிசிக்கலாம். இவைகள்லாம் ஒரே நேர்கோட்டில் நீங்கள் வணங்குவது நல்லது. உங்களுக்கு வளம் தரக்கூடிய அதிர்ஷ்ட சின்னங்கள் அன்னப்பறவை, வலம்புரி சங்கு. வளம் தரக்கூடிய வாஸ்து திசைகள் இந்த ஆண்டிலே தென்மேற்கு, வடகிழக்கு. இந்த திசையினுடைய முயற்சி, பயணம், தகவல், வீடு, வியாபார ஸ்தலங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் புகை நிறம், பிரவுன், சந்தனம். இந்த வர்ணங்கள் யாவும் இந்த ஆண்டில் உங்களுக்கு வளம் சேர்க்கும். ஏற்றம் தரும் எண்கள், எழுத்துக்கள் W, L, V, P, F இந்த எழுத்துக்களும் 26, 48, 50, 75, 71 இந்த எழுத்துக்களும் இணைந்து வரக்கூடிய உங்கள் உடைமைகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள் மற்றும் சீக்ரெட்ஸ் நம்பர்கள் இவைகளெல்லாம் இவற்றில் இருந்தால் நன்மையே. ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரங்கள், பாராயணங்கள். பிரம்மா, சிவன், விஷ்ணு இவர்களுக்கு உண்டான ஸ்லோகங்களை பாராயணங்கள் செய்வது. அது மட்டுமல்ல, தேவார பாடல்கள் மற்றும் பாசுரங்கள் இவற்றையெல்லாம் வணங்குவது, போற்றி படிப்பது, சரஸ்வதி, சக்தி, காயத்ரிக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்வது, வழிபாடுகள் செய்வது யாவும் உங்களுக்கு இந்த ஆண்டில் சிறப்புகளே. மற்றும் தானியங்கள், பழங்களை இவற்றை நீங்கள் தானம் செய்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். ஆண்டினுடைய கிரகங்களும் ஜாதக யோகமும். வருஷ கிரகங்களை குருவும் பலமாக சஞ்சரிக்கிறார். மாதக்கோட்களில் முக்கிய யோக கிரகமாகிய சுக்கிரன், பின் புதன் மற்றும் செவ்வாய் ஆக இவர்களுடைய சஞ்சாரங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மையே. ஆக 5 கிரகங்களுடைய சப்போர்ட்டுகள் இந்த ஆண்டில் உங்களுக்கு இருப்பதால் பஞ்சபூத தத்துவம் போன்று பலமாக இருக்கிறது. இதிலே புதனுடைய ஆதிக்கம் 5 தான். ஆக 5 அம்சமான கடவுள் வழிபாடு மிகவும் நல்லதே. பஞ்சமுக கணபதி, ஆஞ்சநேயர், சிவன், விஷ்ணு வழிபாடு இவர்கள்லாம் உங்களுக்கு உகந்த ஒன்றே. உங்கள் ஜாதகத்தில் ஏதேனும் இந்த கிரகங்களுடைய தசா புத்திகள் இந்த ஆண்டில் இருக்குமாயின் அவைகளால் உங்களுக்கு இந்த ஆண்டில் நன்மைதான் நல்ல முயற்சிகளும் திட்டங்களும் முதலீடுகளும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் சாதகமாக வந்தடையும். குடும்பம் ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கைகள், விரல்கள், வயிற்று பகுதி, கர்ப்பப்பை, வாய்வு, சர்ம நோய்கள் ஏற்படும் பிணி பிரச்சனைகள் வரலாம். தக்க மருத்துவ ஆலோசனைகளும் உகந்த ஒன்று. இதில் பொறுப்புகள் அதிகம் இருக்கும். கூடிய மட்டும் குடும்ப நிர்வாகத்தில் அதிகம் தலையிட்டுக்காமல் தன் பெற்றோர்களோ அல்லது மனைவி மக்களுடைய கடமைகள் எந்த வகையிலும் உங்களிடத்தில் விட்டு கொடுப்பது நன்மையே. மகனுக்காக மகளுக்காக சில பரிந்துரைகள் செய்யாமல் அவர்களை கண்டிப்பது மற்றும் அவர்களை ஒரு விழிப்புணர்வோடு இதிலும் செயல்படுவது, சில நேரங்களில் விருப்பத்தை பூர்த்தி செய்வது நல்லதும் கூட. மற்றும் கணவன் மனைவியுடைய உறவுகள் சொற்ப சந்தோஷங்களாக இருக்கும். இடமாற்றம் உண்டாகும். ஏதேனும் வகையில் குடும்பத்தின் சில சூழலால் தொழிலுக்காக மாற வேண்டி வரும். வயதானவர்களால் கண்டங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. படிப்பு, அறிவின் உறைவிடமான குரு பகவான் பலமே. படிப்பு விஷயத்தில் நீங்கள் எந்த வகையிலாவது உங்கள் முயற்சி, ஆக்கம், ஆசிரியர் ஆலோசனை, நண்பர்கள் உதவி, கல்விக்கு சில கடன் திட்டங்கள், பிறருடைய உதவிகள் எந்த வகையில அடையப்பெற்று குறிப்பாக நீங்கள் விரும்பிய துறையை படிப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அதிலும் ஆசிரியர் துறை, சட்டம், பிலாசபி, பொருளாதாரம், டெக்ஸ்டைல்ஸ், இம்ப்ரிமேஷன், பிலிம் டெக்னாலஜி இந்த வகை படிப்புகள் எந்த வகையிலும் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஜீவனம், உங்கள் ராசிக்கு தொழிற்ஸ்தானம் ஆண்டின் துவக்கத்தின் போதே கிரக தொடர்பு அமைந்துள்ளதால் செய்யும் ஜீவனம் எதுவாக இருந்தாலும் அதில் நன்மை பாதிப்பு வராமல் ஒன்றை விட்டால் கூட இன்னொன்றை பெற்று அதை சீர்படுத்திக் கொள்வீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஊதிய உயர்வுகளோ உங்களுடைய கோரிக்கைகளோ ஏதேனும் ஒரு வகையில் இந்த ஆண்டில் நிறைவேறக்கூடும். அது மட்டுமல்ல, உங்கள் ஜீவனம் எதுவாக இருந்த போதிலும் கூட அவைகளில் எரிபொருள், எலக்ட்ரானிக்ஸ், கடிதம், முத்திரை, ஜெர்னலிசம், லாகிரி வஸ்துக்கள், வனத்துறை, காப்பகம், இராணுவம், எஸ்டேட் மூலமாக வரும் பொருட்கள், ரத்தினங்கள், கவரிங், மேக்கப் பொருட்கள், பயண தொடர்புகள், கன்சல்டிங், ஜுவல்லரி, கமிஷன் ஏஜென்சி, சித்திர வேலைகள், ஸ்டேஷனரி, தானியங்கள், ஆயில் பேக்கிங், இன்சூர், இம்போர்ட் மற்றும் எக்ஸ்போர்ட் இந்த வகை ஜீவனம் ஏற்றமுடையதே. உத்தியோகஸ்தர்கள், பணியாளர்கள், பணியில் இருப்பவர்கள் பெரிதும் பாதிப்பில்லை. எந்த ஒரு நிர்வாகத்துறையாக இருந்தால் அதில் நல்ல அனுபவம், ஆட்கள் பலம், ஊதிய உயர்வு, சிலர் வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய நிலைகளும் தன் நிர்வாகத்தின் மூலமாக கூட போக வேண்டிய சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆக அதிகாரி முதலாளிகளின் ஆதரவு ஓரளவு அமையக்கூடும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வியாபாரம், சுயதொழில், எந்த ஒரு வியாபார பொருளை நீங்கள் சில சலுகைகளை கொண்டு அப்போதைக்கப்ப வெளிக்கடத்துவது நன்மையே. வருமானம் குறைவாக இருந்தாலும் ஸ்டாக்கிஸ்டுகளாக எதையும் செய்துக்குவது, பிறரிடம் கொண்டு செல்வது, உங்கள் புத்திசாலித்தனம், விளம்பரம், விற்பனையில் சில ரகசியம் விட்டு கொடுப்பது இவற்றை செய்துக்கவும். சுயதில் இருப்பவர்கள் நற்சிந்தனை அணுகுமுறை கிடைக்கும் வாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்பை ஏற்றுக்கொள்ளவும். அடிக்கடி தொழில் நிமித்தமாக தொலைதூர பயணங்கள் சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படலாம். அரசியல், கலைத்துறை பதவிகளில் ஆட்டம் காணும் நிலை. தனக்கு கீழ் உள்ளவர்களை அனுசரித்து போகவில்லை என்றால் இத்துறையை விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்பு கூட வரலாம். விவேகம் தேவை. சொந்த படைப்போ அல்லது இயக்கமோ இப்போதைக்கு வேண்டாம். சின்னத்திரை பெரிய திரை எதுவாக இருந்தாலும் கிடைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு யோகம்தான். பேட்டி கொடுப்பது, ஒப்பந்தம் செய்வது இவற்றையெல்லாம் நீங்கள் கவனத்தோடு செய்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிராமிகளை நம்பி பிரயோஜனங்கள் இல்லை. பயிர்த்தொழில், உங்கள் பயிர்த்தொழிலை மிதமாகவே செய்து கொள்ள வேண்டும். ஒத்தியாக விடுவது நல்லது. உற்பத்தியை குறைவாக செய்வது நல்லதே. திருப்திப்படவும், கிடைக்கும் ஆதாயத்தை கொண்டு திருப்திப்படவும். மற்றும் கடலை, பருப்பு, பச்சை, வெண்மை நிற வஸ்துக்கள் இவற்றால் பயனில்லை. பறவை, விலங்குகளால் இவற்றை பாதிப்பு இருக்கு. பராமரிப்பதில் கவனம் தேவை. இன்சூர் தேவை. உங்கள் உதவியை நாடி உங்கள் ஜீவனத்துறையில் சாமர்த்தியமாக எதை நீங்கள் செய்து கொள்வதுதான் இந்த ஆண்டு நல்லது. ஆண்டினுடைய சாதக பாதக மாதங்கள் பலன்கள். நன்மையான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, March, June, July, August, December. சிறிய முதலீடுகள் கிடைக்கும் வாய்ப்புகள் தான் எதையும் ஏற்று செய்வது உங்களுக்கு இந்த மாதங்களில் சகாயமே. எந்த ஒரு உற்பத்தியும் பிறர் உதவி நிலை, உயர்ந்த எந்திரங்கள் இவற்றை கடனாக பெற்று நல்லதொரு வாய்ப்பு வழிகளை செய்து கொள்வீர்கள். மற்றும் சர்ப்ப கிரகங்கள் ஏழில் இருப்பதால் அதனால் வரும் பாதிப்புகளை நீங்கள் எந்த வகையிலாவது சந்திக்க நேரும். அப்போது நீங்கள் சமயோஜிதமாக ஒரு பாதகம் செய்தால்தான் ஒரு சாதகம் கிடைக்கும் என்பதை மனதில் கொண்டு இறை சக்தியோடு எதையும் செய்தால் சற்று ஓரளவு நன்மை அடையலாம். அயல்நாடு தொடர்பு, பிறதுறை நிறுவனம், கமிஷன் இவற்றின் மூலமாக கூடுதல் லாபங்களே. திருமணம், சஷ்டியாப்த பூர்த்தி, சதாபிஷேகம், பீமரத சாந்தி, பூமி பூஜை, வீடு கிரக பிரவேசங்கள், பிள்ளைகள் சுபகாரியங்கள் யாவும் எந்த வகையிலும் நன்கு களை கட்டும். பாதகமான மாதங்கள் April, May, September, October, November. இந்த மாதங்களிலெல்லாம் பணம், விலை உயர்ந்த பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் இவற்றை பாதுகாப்பாக செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாதுகாப்பாக செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த ஒரு நிலையிலையுமே நீங்கள் சரியாக நடப்பது நல்லதே. எந்த ஒரு நிலையிலுமே நீங்கள் சரியாக நடப்பது நல்லதே. தனக்கு வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அலட்சியம் கொள்ளாமல் அதை ஏற்று செய்வதுதான் நல்லது. சொந்த ஊரை விட்டோ அல்லது அயல்நாடை விட்டோ ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் தன்னுடைய பிறப்பு தேசத்துக்கு வர அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. பூர்வீக சொத்து விவகாரம் இதில் ஒரு அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உடைமைகள் எதையுமே நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். பாதகமான மாதங்களில் இந்த ஆண்டில் உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள அதிர்ஷ்ட தெய்வங்களின் பரிகாரங்கள் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்லது.